இன்னைக்கு என்ன கதைன்னு பார்த்தீங்கன்னா, எல்லாரும் ஊர்ல இருந்து வந்துட்டாங்க.
திருவிழாக்கு.
இங்க பாத்தீங்கன்னா அண்ணன் பாம்பேல இருந்து வந்திருக்காப்ல. Prabhakaran, Bombay Prabhakaran, cricket player, பெரிய பிளேயரு, இந்தியா லெவல் விளாண்டுருக்காரு.
ஏய், கிரிக்கெட்டர் பிளேயர்னு சொல்லு. Player
வேர்ல்டு கப் அடுத்த வருஷம் விளாடுவாரு.
I P L T twenty match உள்ள வருவாரு.
ஆமா, இப்ப பாத்தீங்கன்னா ஊர்ல இருந்து கிளம்பியாச்சு.
எப்பவும் போல வழக்கம் போல போற ரோடு தான்.
வழக்கம் போல சார்ஜா குடியே தான் போறோம். மழை ஊர்ல சரியான மழை. முன்ன போட்ட வீடியோவுக்கு நல்ல வரவேற்பு இருந்துச்சு. அதே மாதிரி இந்த வீடியோக்கும் சப்போர்ட் பண்ணுங்க. இது ஃபுல் விளாகாக வரும். யூடியூப் சேனலை செக் பண்ணிக்கோங்க. இன்னும் ஒரு ரெண்டு நாளைக்கு வீடியோ வராது. இந்த மேசு
ஆமா, மூணு நாள்
மூணு நாள் இந்த விளாக் வந்து கண்டினியூஸாக வரும். அதனால தான் உங்களுக்கு படுக்க போட்டு வீடியோ எடுக்கேன். நிற்க வச்சு எடுக்காமல் படுக்க போட்டு எடுக்கேன். ஃபுல் வீடியோ பார்த்துக்கோங்க. எங்கள் ஊர் போர்டு ஊத்துமலை வரும்போது காட்டுதேன், தெளிவாக காட்டுதேன்.
வரும்போது வரும்போது
நைட் நேரம் கொஞ்சம் தெளிவில்லாமல் தான் இருக்கும் வீடியோ.
இன்னைக்கு அந்த மண் பாதை எப்படி இருக்கணும்னு சொல்றேன். டேஞ்சர். இன்னைக்கு மழை பெஞ்சிருக்கல.
ஆமாம், அன்னைக்கு மழை பெஞ்சிருக்கு. மழை பெஞ்ச நேரத்தில் நாங்கள் மண் பாதைக்குள்ள பயணம் செய்ய போகிறோம். எப்படி இருக்கு என்று தெரியவில்லை, பார்ப்போம். போன வருடம் போன வாட்டி அந்த போட்ட அந்த மண் பாதை வீடியோக்கு நல்ல வரவேற்பு. ஆ, அங்கதான் ஒருத்தர் அன்னைக்கு நைட்டு வாரம்னே ஒரு பன்னெண்டு மணி இருக்கும். ஒரு பொம்பளாளு நடந்து போகுது.
எப்போ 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 நான் வரல.
ஒரு லைட் இல்ல, ஒண்ணும் இல்ல. நானே ஒண்ணும் மாமலா திருநெல்வேலி போயிட்டு வந்தோம்.
அவன் அம்மா இன்னைக்கு நான் போய் விஜய் போய் விட்டு வந்தானே.
பார்த்தா விஜய விட்டு வரல, நாங்க வேற வேலை விஷயமா போனோம்.
நான் போய் விஜய் போய் விட்டு வந்தேன் அன்னைக்கு.
ஆ, நீ விட்டு வந்த பாக்கம் எப்படி பயம் கொடுத்துருச்சுன்னா. அது என்ன, நம்ம ஒரு டைம் அந்த காட்டுக்குள்ள போயில ஒரு ஆள் நடந்து போச்சால, அந்த பொம்பளை ஆளு நம்மள கையில ஒரு பொம்மை பொம்மைய வேற வச்சுக்கிட்டு.
ஆமா. ஏய், என்னடா எப்படி இருக்காங்க அவங்க? அப்போ சூனிய பொம்மையா இருக்கும்ல, யாரையும் இருக்காங்க
இல்ல இல்ல இல்ல, அவங்க மனநிலை பாதிக்கப்பட்டவங்கன்னு நினைக்கிறேன்.
நம்மள மாதிரி.
ஆமா, நம்மளை மாதிரிதான். ஆனா நைட்டு அவ்வளவு தைரியமா அன்னைக்கே காட்டுக்குள்ள நடந்து போனாவ அங்க இருந்து இங்க வந்துட்டாங்கப்பா அந்த ஆளு. அதான் ஆச்சரியமா இருக்கு. அது கெட்டப்பு இதுவும் பாக்குறதுக்கு இன்னைக்கு பாப்போனா இருக்காங்களா அப்படின்ட்டு. விளாக் கொஞ்சம் கட் பண்ணி கட் பண்ணி தான் போட முடியும். ஏன்னா வண்டி கொஞ்சம் ஷேக் ஆகுது. டிராவல் பண்றதுக்கு சூப்பரா இருக்கு. ஜில்லுன்னு குளு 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 குளுன்னு இருக்கு. ரெண்டு நாள் நல்ல மழை, சரியான மழை. அடிச்ச வெயிலுக்கு எதமா இருக்கு இப்பதான் ஊரே. தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இன்ஸ்டாகிராம்லேயும் நம்ம பேஜை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. நாங்கள் போடுற வீடியோவில் எதுவும் நிறைய குறைகள் இருந்தால் கமெண்ட்ல சொல்லுங்க.
வியூஸ் போகுது, ஓரளவு வியூஸ் போகுது.
ம்
அது மாதிரி ஃபாலோவர்ஸ் தான் ஏற மாட்டுக்கு, யூடியூப்லேயும் சரி இன்ஸ்டாவிலையும் சரி.
இந்த அசாடு எங்கே இருக்கு?
அசாடானா இருக்கலாம்.
ஆமாடா.
முருகர் டெம்பிள் மேலே இருக்குது, முருகர் டெம்பிள். இன்னொரு நாள் அந்த வீடியோ போடுவோம்.
ஆ நாளைக்கு வருவோம்டா. நாளைக்கு எப்படி சுத்த தான் செய்வோம்.
ஆ நாளைக்கு எப்படியும் சுற்றிக்கிட்டு தான் கிடப்போம். எங்கிட்டாச்சும் ட்ரெஸ் வேறு எடுக்க போகணும்.
இல்லைப்பா எல்லாருமே வந்துட்டானே.
கோயில் கூட வேறு வருது, கோயில் கொடைக்கு ட்ரெஸ் எடுக்கணும். நாளைக்கு வந்துட்டானுவ எல்லாவனும். நாளைக்கு எல்லாவனும் வந்துடுவான். ஒருத்தன் மட்டும் ஐடி கம்பெனியில் வேலை பார்க்க, அங்கே நைட்டி ஆன்ட்டி நைட்டி கூட படுத்து கிடக்க மாட்டேங்க.
வரல சட்டியோட படுத்தாடக்கா.
அவன் அவன் மட்டும் தான் வரல. ஐடி கம்பெனியில் ஒர்க்கு டிமாண்டு, ஒர்க்கு அதிகமாக இருக்கான் ஐடி கம்பெனியில், அதனால் வரலன்ட்டான்.
ஒரு புண்டையில அங்க உள்ள மசையில பார்த்துட்டாலே.
அது வேற டிஎல் வேற அவங்க.
ஆமா.
அவனுக்கு கீழே பத்து பேரான். இவன் சொல்கிறதான் கேட்பாங்களாம். ஊருக்கு வர மாட்டுக்கான். ரைட்டு, கொஞ்சம் அங்கிட்டு போயிட்டு விளாக கண்டினியூ பண்ணுவோம். கொஞ்சம் வண்டி ஆடுது.